ஓகேப்பா. Jai hi hi Jai, hi hi hi. Ganesan hi Ganesan, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஊர் கணேசன்? புதுசாக லைவுக்கு வந்தீங்கன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்கப்பா, சரிங்களா? அடுத்தடுத்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன், அதெல்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தயவு செய்து யாராக இருந்தாலும் நல்ல கமெண்ட் பண்ணுங்கள், பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. மஸ்ட் அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க, சரிங்களா? Mohammed hi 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 Mohammed. Shankar Kanshika hi, இனிய சிவன் ராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களாப்பா? இல்லை கோயிலெல்லாம் போயிட்டு நல்லா வேண்டிட்டு வந்துட்டீங்களா சாமியை? என்ன ஒர்க்கு பண்ணுறீங்க? நான் என்னப்பா, நான் வீட்டில் தான்ப்பா இருக்கேன், வீட்டில் தான் இருக்கேன். குழந்தைய பார்த்துட்டு இருக்கேன்ப்பா. நீங்கப்பா? ஓகே அக்கா, okay okay Priya. Hi hi ஹாய்ப்பா. உங்கள் என்னது ஜாய் டெப் தாசா பேர் என்னப்பா? புரியல எனக்கு ஒன்றும். Hi Vignesh, hi Vignesh, hi hi hi. ஆமாப்பா, ஆமாம், தமிழ் தான்ப்பா, தமிழ் தான். ஸ்வீட் வாய்ஸ் உங்களுக்கு. அப்படிங்களா? ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி. எங்கள் குல தெய்வத்துக்கு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நீங்கள் சாமி கும்பிட்டாச்சா? இல்லைப்பா, நாங்கள் சாமி கும்பிடல. அடுத்த வருஷம் தான்ப்பா கும்பிடணும். பாட்டி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அதனால சாமி கும்பிடக்கூடாது. அடுத்த வருஷம் தான் கும்பிடணும். நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் வந்துட்டு பெரம்பலூர் விக்னேஷ், பெரம்பலூர் திரு. நீங்கள் என்ன ஊர் விக்னேஷ்? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா?
I just now வணக்கம் வணக்கம்பா, வணக்கம் வணக்கம். பேர் என்னப்பா? உங்கள் நேம் என்ன? கழுத்தே வர வலி. புதுசாக லைவுக்கு வர நண்பர்கள் அனைவரும் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா, சரிங்களா? லைக் பண்ணுங்கள், வீடியோஸ்லாம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? யாராக இருந்தாலும் நல்ல கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? எனக்கு தமிழ். Deva Deiva hi Deva Madurai hi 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 ஹாய்ப்பா. இப்போ தான் சொல்கிறேன், யாரும் பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. நான் அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே தானே இருக்கீங்க. நான் தான் சொல்கிறேன்ல, உங்களுக்குன்னு ஒரு லைவ் தனியாக இருக்குது, ஷோஸ் எல்லாம் தனியாக இருக்குது, அங்கே போய் பாருங்கள். ஏன் வந்து இந்த லைவில் வந்து கேவலமாக பேசிட்டு C. Instagram MK cinema update Instagram ID சொல்லுங்க அக்கா. என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி வந்துட்டு வாசுகி விகாஷ்பா. ப்ரொஃபைலில் வந்து நானும் என் குழந்தையும் இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு அதுலேயும் போயிட்டு ஃபாலோ கொடுத்துருங்கப்பா. நல்ல வேளை நீங்களே ஞாபகமாக கேட்டீங்க. Good night ma'am. Good நைட்ப்பா, good night. ஓகேப்பா ஓகேப்பா. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேர்வர் ஹாய், சாப்பிட்டியா? ஹாய்ப்பா, ஹாய், சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் என்ன ஊர்ப்பா? நேம் என்ன? நீங்கள் எந்த